ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். சிவராத்திரி வர்றதுனால அவரை நினச்சின்னு இருக்கும்போது ஒரு பாடல் வரிகள் வாட்ஸ்அப்பில் வந்ததை பார்க்கும்போதே அப்படியே ஊற்றெடுத்த அந்த பாடலை இப்போ உங்களோட அடியேனும் பகிர்ந்துக்கிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து சமர்ப்பணம் செய்வோம் அந்த ஈசனுக்கு. ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. மிகவும் பரிச்சயமான ஒரு பாடல் ராகம்தான் நாம் பாடலாம் செல்லலாம். பாடுவோம் சிவன் பாடலை, பாடுவோம் சிவன் பாடலை. பாடுவதால் வரும் பொன்வேளை ஹோய், பாடுவதால் வரும் பொன்வேளை ஹோய். பாடுவோம் சிவன் பாடலை, பாடுவோம் சிவன் பாடலை. நீரு பூசிட நோயும் தீரும் ஆரோக்கியம்தான் கை கூடும். திருநீரு பூசிட நோயும் தீரும் ஆரோக்கியம்தான் கை கூடும். நாமமே பல பலவாய் தினம் கூற வேண்டும். அதில் தோய்ந்து நம்மை மறந்து உனை சேர வேண்டும். என் எண்ணம் எல்லாம் உன் நினைவே ஆக உன்னருளால் கடை தேறி கரை சேர வேண்டும். பாடுவோம் சிவன் பாடலை, பாடுவோம் சிவன் பாடலை. உன்னை கண்டாலே கண்கள் பொங்கும் இதயம் நிறைந்த ஆனந்தம். உன்னை கண்டாலே கண்கள் பொங்கும் இதயம் நிறைந்த ஆனந்தம். உனை நாடி பணிகின்றோம் ஏற்றுக்கொள்வாயே. பிறப்பில்லா வாழ்வை நீ தந்தருளுவாயே. உன் பக்தையாமே எம்பதியோ நீயே. நம சிவாயம் என்று நாளுமே சொல்கின்றோம். பாடுவோம் சிவன் பாடலை, பாடுவோம் சிவன் பாடலை. பாடுவதால் வரும் பொன்வேளை ஹோய் பாடுவதால் வரும் பொன்வேளை ஹோய் பாடுவோம் சிவன் பாடலை பாடுவோம் சிவன் பாடலை. திருச்சிற்றம்பலம். நன்றி, வாழ்க வளமுடன்.